ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் சாதம் எப்படி செய்கிறது அப்படி சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோவில் போய் பார்த்துலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் வந்து ஒரு டிஃபன் பாக்ஸுக்கு தேவையான அளவு தான் ஒரு சின்ன மூடி தேங்காய் இருக்குது. அதை வந்து நான் ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கிறேன். எண்ணெய் எதுவும் சேர்த்துக்கல. இதை நான் திட்டமான மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த ஒயிட்டாக இருக்கிற தேங்காய் வந்து நல்லா கலரு சேஞ்ச் ஆகி இங்கே பாருங்கள், ப்ரௌனிஷாக வரணும். கொஞ்சம் டைம் தான் ஆகும் இதுக்கு, ஒரு அஞ்சு நிமிஷம் போல். இந்த மாதிரி பொல பொலன்னு வரணும். அப்போ தான் உங்களுக்கு சாதம் கிண்டுறப்ப ஸ்மெல் வராத, கொஞ்சம் நேரத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான் இன்றைக்கி என் பாப்பா வந்து தேங்காய் சாதம் வேணும்னு கேட்டாங்க. அதனால தான் இந்த ரெசிபி அப்படியே அவங்க கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இப்போ இதை ரோஸ்ட் பண்ணி வச்சுன்னு இப்போ இதில் வந்து ஆயில் ஊற்றிக்கிட்டு தேங்காய் சாதத்துக்கு வந்து கண்டிப்பாக அப்பளம் இருக்கணும். அப்பளம் சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு, நிறையா எண்ணெய் நான் சேர்த்துக்கல, ஏன்னா இதிலே தாளிப்பு கொடுத்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு. அதனால் அப்பளத்தை வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதில் சின்ன சின்னதாக அப்படியே ஒடிச்சு போட்டோம். சின்ன சின்னதாக பீஸ் பீஸாக போட்டோம்னா அந்த எண்ணெயை வந்து நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் இதில் தாளிக்கிறதுக்கு ஊற்றி வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதனால் நான் என்ன பண்ணிக்கிறேன், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அப்பளத்தை வந்து நான் பொடியாக்கி போட்டுக்கிறேன். இல்லை, நம்ம நார்மலாகவே அப்பளம் பொரிக்கிறப்ப நம்ம சின்னதாகவே நாலாக நாலு பீஸாக கட் பண்ணி போட்டோம்னா தொட்டுக்கிறப்ப நம்ம ஈஸியாக இருக்கும். நிறைய எண்ணெய் சேர்க்க தேவையில்ல, கொஞ்சமாக எண்ணெய் இருந்தாலே போதும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அப்பளம் பொரித்து வச்சுட்டு இதுக்கு வந்து தாளிப்புக்கு வந்து கடுகு சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. கடலப்பருப்பு வந்து சிம்மில் வச்சு நல்லா ரோஸ்ட் ஆகி கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். இதை நல்லா சிம்மில் வச்சு வறுபட்டும் வ வறுத்துக்குங்க கடலப்பருப்பு. இல்லைன்னா மேலே மட்டும் செவந்துடும், உள்ளே வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், பச்சை ஸ்மெல். இப்போ வந்து கடலப்பருப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். ரெண்டு வர மிளகா சேர்த்துக்கிட்டேன். இந்த வர மிளகா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் கடலப்பருப்பு. முன்னவே நீங்கள் வர மிளகா சேர்த்துட்டிங்கன்னா அது வேறு தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால தான் கடலைப்பருப்பு சேர்த்து அது கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து வர மிளகா சேர்த்துக்குங்க. இப்போ வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து, அப்புறம் வந்து பெருங்காய பொடி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இந்த தாளிப்பு வந்து இதுக்கு ரெடி ஆகிடுச்சி. எவ்வளவு தான் இது கூட வந்து சாதம் வடித்து ஆற வச்சுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு கடலப்பருப்பு கடுகு இதெல்லாம் தாளிப்பு கொடுத்து வச்சுருக்கோம். இந்த சாதத்தில் வந்து நம்ம இப்போ ட்ரை ரோஸ்ட்டு பண்ண வந்து தேங்காயை துருவலை வந்து இது கூட சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து தாளிப்பு தனியாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது மூணு எல்லாத்தையுமே இப்போ நீங்கள் சாதத்துக்கு கூட ஆட் பண்ணிக்கோங்க. சாதம் நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக வடித்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டேன், சால்ட் உப்பு. இது எல்லாத்தையும் ஒன்றா மீ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
இந்த சாதம் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, திரும்ப திரும்ப வேணும்னு கேட்பாங்க. யாரெல்லாம் தேங்காய் சாதம் சாப்பிட்ருக்குறீங்க சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதை ஃபைனலாக என்ன பண்ணணும், நம்ம அப்பளம் பொரித்து வச்சோம் இல்லையா, அதை இன்னும் கொஞ்சம் பொடியாக்கி இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. சூப்பராக இருக்கும். சாப்பிட்றப்ப சைட் டிஷ் கூட தேவையில்ல, இதை வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பசங்களுக்கு சாப்பிட கொடுங்க. இது வந்து நான் லஞ்ச் பாக்ஸுக்கு தான் ரெடி பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து தேங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.